நம்ம கிட்ட இது இருக்குது. சந்தையிலேயே செவ்வாய்க்கிழமை சந்தையில் வந்து கரிசலாங்கண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் மட்டும்தான் இருக்குது, வேற எந்த கடையிலையும் கிடைக்காது. அந்த அளவுக்கு இது ரேர். எடுத்துருங்க. இது இது பத்து ரூபாய்ங்க. இது இந்த மாதிரி நம்ம கட்டி ஒரே மாதிரியே கொண்டு போயிருவோங்க. ஒரு நூறு கட்டு வந்ததுன்னா அதுக்கு அந்த மாதிரி கொண்டு போவோம். இது வந்து இப்போ நான் ஆரம்ப ஸ்டேஜில் ஒவ்வொரு பாத்தியில இருந்ததுங்க. அதை அப்படியே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணி ஒரு சிறகு போட்டிருக்கிறேன்.
ம்.
நீ அடுத்தது மறுபடியும் இது அப்படியே ஒரு அரை ஏக்கரா லெவலில் கொண்டு போகலான்ட்டு பண்ணிட்டு இருக்கிறேங்க. கீரையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கெமிக்கல் கொடுத்துன்னா அதை சாப்பிட்றது வந்து எந்த பிரயோஜனம் கிடையாது. நம்மகிட்ட எல்லா கீரையுமே அப்படிதாங்க.
இது வந்து நம்ம சட்னி அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம் இல்லைங்க?
தாராளமாக சட்னி செய்யலாங்க. யூடியூப்ல பார்த்தீங்கன்னா இப்போ ஆப்ரேஷன் பண்ணுற கூட சொல்லித்தராங்க.
சரி சரி சார்.
யூடியூப்ல சட்னி பண்ணுறதுக்கு சொல்லி தர மாட்டாங்களா? ஆனால் ஷாம்பு சோப்பெல்லாம் அப்படிலாம் கிடையாதுங்க.
ம்.
டிவியில் விளம்பரம் போடுறான், அதை தான் வாங்குவாங்க. நாம் இந்த மாதிரி ஏதாவது விவசாயி இயற்கையாக கொண்டு போனோம்னா அதை வாங்குறதுக்கு யோசிப்பாங்க. இது இருபது பத்து ரூபா சொல்கிற வாங்க மாட்டாங்க.
ம்.
காரணம் என்ன பார்த்தீங்கன்னா இல்லை ஆள் பற்றாக்குறை.
ம்.
எல்லாம் நூறு நாள் வேலை தரத்துக்கு போயிடுறாங்க. அங்கே போய் சும்மா மருந்து கடை கொண்டு இருக்காங்க. அவங்களுக்கு கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்குது. வீட்டு ஆளுல அதிகமாக ஆள் இருந்தாங்கன்னா சங்கடம் இல்லாமல் நல்லது கெட்டதுக்கு போயிட்டு சீக்கிரமாக வந்து பண்ணையம் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இந்த கீரை விவசாயம் நல்லா இருக்குங்க.
ம்.
பேர் rajasekar. நான் வந்து சத்தியமங்கலம் வட்டம் கெம்மநாயக்கம்பாளையம் கிராமத்தில் பெரும்பல டேம் அணை பக்கத்தில் இருக்கிறேங்க.
ம்.
நம்மளது எப்பவுமே எல்லாம் கீரை விவசாயம் தாங்க. புது புதுசாக ஒரு ஒரு கீரையை இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரிசலாங்கண்ணி கீரையை வந்து நான் பயிர் பண்ணிட்டு இருக்கிறேங்க. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இதில் வயலில் வரும்போது ஒரு ரெண்டு கத்து சரி எதுக்கு கொண்டு போகணும்னு எனக்கு அப்போ வந்து இது கரிசலாங்கண்ணி தெரியும். சரி மோஸ்ட் வாண்டட் இருக்காது அப்படின்ட்டு தான் கொண்டு போனால் அது நிறைய மக்கள் வந்து அங்கேயே விரும்பி வாங்க ஆரம்பித்தாங்க.
ம்.
விரும்பி வா வாங்க ஆரம்பித்தோன்னா நான் என்ன பண்ணேன், சரி இதையவே நான் ஒரு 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 பாத்தி அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பண்ணேன்.
ம்.
அப்புறம் அது அப்புறம் நாலு எல்லாமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னென்னா நரைமுடி உள்ளவர்களுக்கு இது வந்து எண்ணெய் காய்ச்சறதுக்கு அதிகமாக கேட்குறாங்க. அதே போல் சட்னி செய்யறதுக்கு இந்த மாதிரி நிறைய ஐட்டம் கேட்கறனால சரி இதுவே நம்ம அதிகமாக பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணிட்டு இருக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதில் ஒரு ஒரு சிறகு போட்டிருக்குறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தடவை கட் பண்ணி எடுத்தோம்னா எப்படி ஒரு நூறு கட்டு வரும்.
ஓகே. Okay, okay, okay.
நூறு கட்டு வருங்க.
ஆ.
அப்புறம் அது போக நீ எக்ஸ்ட்ரா பக்கத்தில் போடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேங்க. நான் அதுக்குண்டான இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
சரிங்க.
பாருங்க இப்போ அது நான் எப்படி அதை கட் பண்ணி எடுத்து மார்க்கெட் கொண்டு போகிறதுன்னு பாருங்கள். இப்போ இந்த வளர்ந்துருக்கிறத பார்த்து இந்த வளர்ந்துருக்கிறத பார்த்து எடுத்துருங்க. அது பாருங்க, இது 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 அப்படியே இது பத்து ரூபாய்ங்க. இது இது வந்து இது இது பத்து ரூபாய்.
ம்.
இது இந்த மாதிரி நம்ம கட்டி ஒரே மாதிரியே கொண்டு போயிடுவோங்க.
சரிங்க.
ஒரு நூறு கட்டு வந்ததுன்னா அதுக்கு அந்த மாதிரி கொண்டு போவோம். இது வெள்ளை கரிசலாங்க. நீங்கள் மஞ்சள் கரிசலாம் வந்து உங்களுக்கு எல்லா பக்கம் கிடைக்கும். ஆனால் மருத்துவ குறைபாடு வந்து இதில் தான் கிடைக்கும். ஆனால் அவங்க சொல்கிறது எல்லாமே வந்து அந்த மஞ்சள் கரிசலாம் வந்து எல்லா பக்கம் கிடைக்குங்க. அவங்க அதை சொல்ல என்ன சொல்லுவாங்கன்னா மஞ்சளில் தான் அது உங்களுக்கு அதிகமான சத்து இருக்குது, வெள்ளையில் இருக்காதும்பாங்க. ஏன்னா வெள்ளை கிடைக்காது, அதனால் அது மார்க்கெட்டிங்னால அப்படி சொல்லியிருப்பாங்க.
சரி.
ஆனால் வெள்ளை வந்து கிடைக்குது. ஆனால் மக்களுக்கு நிறைய கொண்டு போவதற்காக இதை நான் பயிராக பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறேங்க.
இதுக்கான டிமாண்ட்ஸ் அந்த அளவுக்கு இருக்குங்களா?
டிமாண்ட் கண்டிப்பாக இருக்குன்னு நான் நம்புறேங்க. காரணம் என்ன, இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் எல்லாம் ஷாம்பு அந்த மாதிரி எல்லாம் போட்டு கொஞ்சம் வைட்டமின் குறைபாடு அப்படின்னு நரைமுடி சின்ன வயசுலேயே நரைமுடி வர்றது பார்க்குறோம். ஆனால் இது வந்து யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு அது குழந்தைகளுக்கு இந்த சின்ன வயசுலேயே நரைமுடி வருது பார்த்தீங்களா, இந்த இது வந்து சட்னியாவோ இல்லை அவங்களுக்கு வந்து இன்னும் அது கூட என்ன நெல்லிக்காய், இந்த ஒத்த செம்பருத்தி, இந்த மருதாணி தழை இதெல்லாம் போட்டு அரைச்சி எண்ணெயில் கொதிக்க வச்சு அந்த எண்ணெயை ஃபில்டர் பண்ணி காலையிலையும் சாயந்தரமாக போட்டு வரும்போது உங்களுக்கு அந்த நரைமுடிங்க ப்ராப்ளமே இருக்காது.
ஸோ இது கிடைக்காத பொருளுங்காட்டி இது மக்களுக்கு நான் நேராக கொண்டு போகலாங்கிற ஒரு விருப்பத்தினால இது பண்ணிட்டு இருக்கேன். அதில் இப்போ பண்ணாரியம்மன் காலேஜ், மற்ற காலேஜ் எல்லாம் சந்தைக்கு அந்த வருவாங்க, ஹாஸ்டலில் தங்கி இருக்கிறவங்க வருவாங்க.
ம்.
இது வீட்லேயே வந்து வாங்கிக்கிறவங்க கூட சொல்லிக்கிறாங்க.
சரி, சரிங்க.
இதுக்கு ஃபோன் பண்ணி என்னோடய ஃபோன் நம்பரே வந்து கிட்டத்தட்ட கரிசலாங்கண்ணிக்குன்னு வாங்கினவங்க ஒரு இருபத்தஞ்சி பேர் முப்பது பேர் இருப்பாங்க சந்தையிலேயே.
சரி, சரிங்க.
அடுத்த வாரம் வந்து எங்களுக்கு நாலு கட்டு வைங்க, மூணு கட்டு வைங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ.
நம்ம கிட்ட இது இருக்குது.
சரிங்க.
சந்தையிலேயே செவ்வாய்க்கிழமை சந்தையில் வந்து கரிசலாங்கண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த கடையிலையும் கிடைக்காது.
சரிங்க.
அந்த அளவுக்கு இது ரேர்.
ஓகே.
நாலு ரோடு சந்தையிலையும் அப்படி தான். மார்க்கெட் கோவை மார்க்கெட் போனாலும் நம்ம கிட்ட மட்டும்தான் கரிசலாங்கண்ணி இருக்குது, மற்ற யார்கிட்டையும் இருக்காது.
சரிங்க.
காரணம் என்ன பார்த்தீங்கன்னா இல்லை ஆள் பற்றாக்குறை.
ம்.
ஆள் பற்றாக்குறை. இன்றைக்கி ஒரு சம்பளத்துக்கு முந்நூறுரூவா, இன்றைக்கி சம்பளம் ஆயிடுச்சு நானூறுரூவா பக்கம் ஆயிடுச்சு. எல்லாம் நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போயிடுறாங்க. அங்கே போய் சும்மா மரத்துக்கு அடி கொண்டு இருக்காங்க. அவங்களுக்கு கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்குது.
கண்டிப்பா.
விவசாயத்துக்கு போதுமான ஆள் இல்லை. இதே நான் வீட்டாளுகள் வச்சு தான் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
ம்.
வீட்டில் நானும் ஒய்ஃபு எங்கள் அப்பா அம்மா எல்லாரும் தான் பண்ணுறோம். ஆளுகள் நம்பி இந்த விவசாயம் பண்ண முடியாது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா பூமி இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, வாழை கரும்பு மஞ்சள் அந்த மாதிரி போட்டுறாங்க.
ம்.
சில்லறை விவசாயத்தை யாரும் நம்புறதில்ல. அப்படியே இருந்தாலும் அதுக்கு ஆளுகள் பற்றாக்குறை.
ம்.
அதனால வந்து நம்ம வீட்டாளுகளே இப்போ ஆளுகளே நம்ம நம்பி இருந்தாலும் இந்த களை எடுக்கிறதுக்கு மட்டும்தான் ஆள் சொல்லுவாங்க. மற்றபடி நாங்கள் யாரும் பார்க்க மாட்டோம். இப்போ இப்போ மார்க்கெட்டு கூட நம்ம போய் கீரை முடிச்சுட்டு வந்து வச்சாச்சு. இப்போ சாப்பிட ஒம்பது மணி பத்து மணி வரைக்கும் கட்டுவோம். காலையில் ரெண்டு மணிக்கு நான் கோபி மார்க்கெட் போகணும்.
சரிங்க.
அதனால உங்களுக்கு ஆள் போட்டு நம்ம பண்ணுற விவசாயிங்கிற வந்து இது குறித்த டைமுக்கு வரமாட்டாங்க. ஒரு ஃபங்க்ஷன்னா நாலு பேர் லீவ் போட்டுக்குவான்.
ம்.
நம்மளுக்கு அந்த டைமில் கீரை கொடுக்கணும், வரமாட்டாங்க. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா வீட்டு ஆளுல அதிகமாக ஆள் இருந்தாங்கன்னா சங்கடம் இல்லாமல் நல்லது கெட்டதுக்கு போயிட்டு சீக்கிரமாக வந்து பண்ணையம் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இந்த கீரை விவசாயம் நல்லா இருக்குங்க.
ம்.
ஒரு நாள் அதாவது நம்ம உரங்கரைக்கலைனாவோ இல்லை ஏதாவது பண்ணா முட்டாவோ ஓட்டை விழுந்துடும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதை முதல்ல மெயினாக பராமரிக்கணுங்க. அதை வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு காலையில் டெய்லியுமே அந்த கீரை பாத்திக்குள்ளே சுற்றிட்டே இருக்கணும். பூச்சி தாக்குதா இல்லை ஏதாவது ஒன்று தான் நம்ம அடிக்கடி அதை பார்த்துட்டே இருக்கணுங்க.
ம்.
அப்படின்னா மட்டும்தான் இந்த விவசாயத்தை பண்ண முடியுமே தவிர மற்றபடி உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு வாழை போட்டு போட்டு பன்னெண்டு மாதத்துக்கு நம்ம எங்கேயும் போக வேண்டியதில்லை, ஜாலியாக சுற்றிக்கலாம் அப்படின்ட்டு இருந்தோம்னா இந்த விவசாயம் கிடைக்காதுங்க.
ம். கண்டிப்பா.
அது வந்து மற்றதெல்லாம் உங்களுக்கு காற்றடிச்சா முறிஞ்சு போயிடும். இது அப்படி இல்லை, நிரந்தர வருமானம், அலைச்சல் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி வருமானம், உழைப்புக்கேற்ற வருமானம், அவ்வளோதாங்க.
ஆ. உழைப்புக்கேத்த வருமானம் இருக்கு இல்லைங்க? கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனால் வாங்குறக்கூடிய மக்களுடைய விழிப்புணர்வு இருந்தால் மட்டும்தான் இது சேல்ஸ் பண்ண முடியும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனால் ஷாம்பு சோப்பெல்லாம் அப்படிலாம் கிடையாதுங்க.
ம்.
டிவியில் விளம்பரம் போடுறான், அதை தான் வாங்குவாங்க. நாம் இந்த மாதிரி ஏதாவது விவசாயம் இயற்கையாக கொண்டு போனோம்னா அதை வாங்குறதுக்கு யோசிப்பாங்க. இது இருபது பத்து ரூபா சொல்கிற வாங்க மாட்டாங்க.
ம்.
ஒன்றுமே இல்லாத ஷாம்பு பாக்கெட்டில் இருபது ரூபா சொன்னால் அந்த ஷாம்பு வாங்கிட்டு போய் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ கூட இந்தியா மார்க்கெட்டில் கூட போட்டு விட்டேன்.
சரி, சரிங்க.
ரெண்டு மூணு ஹெர்பல் கம்பெனி கூட எவ்வளோ குவான்டிட்டி இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்டாலும் கொடுக்குறது தான். நம் நம்மளுக்கு நிறைய பேர் நுகர்வோர் கேட்டாங்கன்னா நம்ம விவசாயம் பண்ணி கொடுக்குறோன்னு நம்ம கிடைக்காத பொருள் பண்ணி கொடுக்கல ஒரு மன திருப்தி, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ம். சரி, இப்போ வெளியூர்லேருந்து கேட்டாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு அனுப்பிவிட முடியுங்களா?
ஆ அவங்க அட்ரஸ் கொடுத்தாங்கன்னா நம்ம கொரியரில் போட்டு விட்டோம்னா அவங்க எடுத்துக்குவாங்க. வாடிருச்சுன்னு ஒன்றும் பிரச்சனை, இப்போ ஏன்னா அதோட எசன்ஸ் வந்து அப்படியே தான் இருக்கும்.
ம்.
வாடிருச்சு இது நான் இதனால வந்து எஃபெக்ட் இருக்காது அப்படிங்கிற பயப்பட வேண்டியதில்லை. இது வந்து பவர் அப்படியே தான் இருக்குது.
பவர் அப்படியே தான் இருக்கும்.
ஏன்னா இது காய வச்சு போடுறது, பொடியாகவும் பண்ணி கொடுக்கலாம்.
ம்.
பொடியாகவும் பண்ணி அந்த சீவக்காய் பொடி கொடுக்குறாங்க பார்த்தியா, அந்த மாதிரி இது கொடுக்கலாம். அதனால வாடிடுச்சுன்னு பயப்பட வேண்டியதில்லை.
சரிங்க.
பச்சையாக இருந்தாலும் அது எந்த டைமில் உங்களுக்கு அங்கே ஒரு சில சமயம் வந்து ஒருத்தருக்கு ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாள் ஆகும் போகிறதுக்கு. அவங்க வந்து இன்னும் வாடி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டியதில்லை.
ம்.
ஏன்னா அது ஏற்கனவே எண்ணெயில் போடுறது தான்.
ம்.
அதனால் வாடினா ஒன்றும் பிரச்சனை, அதோட எசன்ஸ் அப்படியே தான் இருக்குது அதில். அதனால் வாடிடுச்சுன்னா எங்கே எந்த ஏரியாவில் கேட்டாலும் கொடுக்கலாம், தப்பு இல்லை.
சரிங்க. ம்.
ஆனால் அந்த ஒரு கட்டு ரெண்டு கட்டுன்னா அவங்க நேரில் வந்து ஏதாச்சும் இந்த டேம் பார்க்க வரும்போது வாங்கினா கூட பிரச்சனை இல்லை.
சரிங்க.
அதுக்குன்னு ஆர்டர் பண்ணுறப்ப எங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு இருபது கட்டு இருந்தால் தான் நாங்கள் ஒரு மேனேஜ் பண்ணி அதை கட் பண்ணி எடுத்து நாங்கள் நாலோடு தான் போகணும் கொரியருக்கு.
கண்டிப்பாங்க.
இப்போ அதுக்குண்டான சார்ஜ் எல்லாம் அதிகமாகும். ஒரு கட்டு ரெண்டு கட்டுன்னு நாங்கள் போக முடியாது.
ம்.
அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு பத்து இருபது கட்டு உங்களுக்கு பல்காக வேணும்னு சொன்னால் அந்த கொரியர் சார்ஜ் ஏற்றுட்டா கூட நாங்கள் அதை போட்டு விட்ருவோம். இல்லை அப்படின்னா எங்களுக்கு ஒரு இரநூத்த இரநூறு கட்டு நூறு கட்டு அப்படிங்கன்னா நாங்கள் தாராளமாக அனுப்பிச்சி விட்றலாம்.
சரிங்க.
ஏன்னா ஒரு கட்டுங்கும் போது கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
ம்.
அது இங்கேயே வந்தால் கூட வாங்கிக்குவாங்க.
சரி, சரி.
பத்து கட்டு பதினஞ்சு கட்டுங்கும்போது நம்ம அதை அனுப்புறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா எங்கே வேணால் அனுப்பலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லா அனுப்புவீங்க இல்லையா?
கேட்குற ப பொருள் குவான்டிட்டி அந்த மாதிரி இருக்கும்.
சரிங்க.
அவங்க யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேணும்னா அவங்க அவங்களுக்கு எப்படி ஓகே இது பரவாயில்ல பண்ணலாம் அப்படின்னா தாராளமாக சொல்லலாம்.
ம்.
என்ன கொஞ்சம் நிறைய வேணும்னா நம்மளுக்கு முன்னாடி முன்னாடி சொல்லிடணும்.
சரிங்க.
இது வரைக்கும் எப்படி இருந்தாலும் ஒரு ஒன்றரை மாதம் ஆகும்.
ம்.
எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இரநூறு கட்டு வேணுங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஃபீல்டு ரெடி பண்ணி அவங்களுக்கு அதை போட்டு கொடுக்கணும்.
ம்.
இது கூட வந்து கரிசலாங்கண்ணி, செம்பருத்தி தழை, ஒத்த செம்பருத்தி, மலை நெல்லிக்காய், அப்புறம் உங்களுக்கு அது எல்லாமே நல்ல காய வச்சுட்டு, இல்லை பச்சையாக தான் பச்சையாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, அது அப்படியே மிக்சியில் போட்டு நல்லா அடிக்கிறீங்க. அடிச்சதுக்கப்புறம் நல்லா சுத்தமான செக்கில் ஆட்டின எண்ணெயை வாங்கி நல்லா கொதிக்க வச்சு நல்லா எண்ணெய் நுர வர அளவுக்கு கொதிச்சிடணும். கொதிச்சதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்சிருக்கிறத அப்படியே எடுத்து போட்டோம்னா அது கூட நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். நல்லா கொதிச்சு சுண்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த எண்ணெய் அப்படியே எடுத்து வடிகட்டி நீங்கள் சேமிச்சு வச்சிட்டிங்கன்னா எந்த வித ஸ்மெல் வராது. மற்ற கம்பெனி ப்ராடக்ட்டு இந்த கெமிக்கல் போட்ட ஸ்மெல்லை விட இது நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். எங்கே வேணால் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு போகலாம். அதுக்குண்டான எஃபெக்ட் உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே உங்களுக்கு நல்லா தெரிய ஆரம்பிச்சிடும். இதில் பயப்படுற வேண்டிய எதுவுமே கிடையாது. எங்கள் வீட்லேயே வந்து இந்த மாதிரி நாமளே இது என்ன தயாரிக்கலாம்னு சொன்னாங்க. சரின்ட்டு நான் அதுக்குண்டான பொருள் பக்கத்தோட்டத்தில் அந்த மொத்த செம்பருத்தி இங்கே பக்கத்தில் கூட நெல்லிக்காயெல்லாம் இருக்குங்க. நான் போய் போய் பொறிச்சிட்டு வரேன். ஒய்ஃபு கூப்பிட்டு போய் அது வேணுங்கிறத எல்லாம் எடுத்துகிட்டு வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிங்க, எண்ணெயில் காய வச்சு வைப்போம். இப்போ லேபர்ஸ் இங்கே வேலைக்கு வர்றவங்களுமே எங்களுக்கு ஒரு லிட்டர் வேணும்னு கேட்பாங்க. நாங்கள் அதுவும் கொடுப்போம். அப்புறம் அது போக ரிலேட்டிவ் இவங்களுக்கெல்லாம் தான் கொடுப்போம். நம்மளுக்கு தேவைன்னா நம்ம அப்போ எடுத்து பண்ணிக்குவோம். வேறு யாராவது கேட்டாலும் கொடுக்கலாம், தப்பு இல்லை.
ம்.
அது வந்து உங்களுக்கு நேர்லேயே வந்து நான் காசு எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. சில பேர் என்னம்பாங்கன்னா கலப்பட எண்ணெய் வாங்கி கலக்கி வச்சுருப்பாங்க, இது வரை நம்மளுக்கு அது காசு கோசரம் தான் பண்ணுவாங்க அப்படின்லாம் கிடையாதுங்க. நீங்கள் நேர்லேயே வந்து இருந்து நீங்களே செக்கு நாட்டில் எண்ணெய் வாங்கிட்டு வந்து கொடுத்தாலுமே எல்லா பொருளும் கொடுத்தாலும் நீட்டாக அது எவ்வளோ எப்படி வேக வைக்கணுமோ வேக வச்சு கொடுக்குறோம்.
சரி.
நீங்கள் கண்ணால் நேரில் பார்த்துட்டு போங்க. இதில் ஒளி மறைவெல்லாம் எதுவும் கிடையாது.
ம்.
மற்றபடி பாக்கெட்டில் அடைச்சி வச்சுட்டு இது இப்படி தான் இந்த ரேட்டு தான் சொல்கிறதுக்கெல்லாம் கிடையாது. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் தாராளமாக நேர்லேயே வந்து காய்ச்சி எடுத்துகிட்டு போகலாம். இல்லை எங்களுக்கு நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். வாட்ஸ்அப் நம்பர் அதில் கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆயில் எங்கே வரணுமோ உங்களுக்கு அட்ரஸ் அனுப்பிச்சி வச்சுருவோம். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிட்டு அப்புறம் அடுத்த தடவை நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லுங்கள் அது எப்படி எஃபெக்ட் இருக்குன்ட்டு.